ரஷ்யாவை தாக்க அமெரிக்காவோ அல்லது நேட்டோ நாடுகளோ முடிவு செய்தால் எந்த இடத்திலும் இராணுவ ரீதியாக தலையிட தாம் தயாராக இருக்கிறது என சீனா பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. உலக நாட்டு ஊடகங்களில் எல்லாம் இந்த செய்தி வைரலாகி வரும் நிலையில் இந்த ஆண்டு இறுதியில் அதிபர் தேர்தலை காண இருக்கும் அமெரிக்காவுக்கு சற்றே தலைவலியை ஏற்படுத்தியுள்ளது. அதே நேரத்தில் இது சீனாவுடன் நெருங்கிய உறவு கொண்டிருக்கும் ரஷ்யாவுக்கு மேலும் கூடுதல் பலத்தை ஏற்படுத்தியுள்ளது என்றே சொல்லப்படுகிறது. மூன்றாவது முறையாக வெற்றி பெற்றிருக்கும் விளாடிமிர் புதின் அமெரிக்கா தலைமையிலான நேட்டோ படைகளுக்கும் ரஷ்யாவுக்கும் நேருக்கு நேர் மோதிக்கொள்வது என்பது இந்த உலகம் மூன்றாம் உலகப் போரை எதிர்கொள்வதற்கு வெகு அருகில் நிற்கிறது என்று அர்த்தம். அத்தகைய சூழலை எவருமே விரும்ப மாட்டார்கள். ஆனால் இந்த நவீன உலகத்தில் எதுவும் சாத்தியமே. ஆனால் உக்ரைனில் நேட்டோ படைகள் உள்ளன. அவற்றில் ஏற்கனவே ஆங்கிலம் பேசும் வீரர்களும் பிரெஞ்சு பேசும் வீரர்களும் உள்ளனர். அவர்கள் அங்கே கொத்து கொத்தாக மடிந்து கொண்டிருக்கின்றனர். சம்பந்தப்பட்ட நாடுகள் தங்கள் வீரர்களை திரும்ப பெற்றுக்கொள்வது நலம் என எச்சரித்தார்.